கண்ணுக்கு முன்னால jammu kashmir மாநிலம் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம். அங்க இருக்கிற மக்களோட விருப்பத்துக்கு மாறாக யூனியன் பிரதேசமாக மாத்தினாங்க. அரசியல் கட்சி தலைவர்களையே வீட்டு சிறையில் அடைச்சாங்க. முன்னாள் முதலமைச்சர்களும் இதுக்கு தப்பல. காஷ்மீருக்கு 5 ஆண்டுகளா தேர்தல் கிடையாது. இந்த நிலைமை நாளை தமிழ்நாட்டுக்கும் ஏற்படலாம். நடைபெற இருக்கிற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏதோ பாஜக ஆட்சியை வீழ்த்துறதுக்காக நடக்கிற தேர்தலாக மட்டும் யாரும் நினைச்சிடக்கூடாது. இந்தியாவில் இனி ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கான தேர்தல் இது. இந்தியாவோட மாநிலங்களை மக்களாட்சியை, மத சார்பின்மையை, பன்முகத்தன்மையை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்னா பாஜக இன்னொரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது. பாஜக திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது. நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது. நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது. இவ்வளவு ஏன் மாநிலங்களே இருக்காது. முதல்ல நாம எல்லோரும் இதை உணரணும். கண்ணுக்கு முன்னால jammu kashmir மாநிலம் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம். jammu kashmir மாநிலத்தை ரெண்டாக பிரிச்சாங்க. அங்க இருக்கிற மக்களோட விருப்பத்துக்கு மாறாக யூனியன் பிரதேசமாக மாத்தினாங்க. அரசியல் கட்சி தலைவர்களையே வீட்டு சிறையில் அடைச்சாங்க. முன்னாள் முதலமைச்சர்களும் இதுக்கு தப்பல. அங்க சட்டமன்றம் கிடையாது. காஷ்மீருக்கு 5 ஆண்டுகளா தேர்தல் கிடையாது. இப்போ கூட ஜம்மு காஷ்மீருக்கு தேர்தலை அறிவிக்கல. இதுதான் பாஜகவின் பாணி, சர்வாதிகாரம். இந்த நிலைமை நாளை தமிழ்நாட்டுக்கும் ஏற்படலாம். ஏன் பாஜக திரும்ப ஜெயிச்சா இதே நிலைதான் எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்படும். இது ஏதோ எதிர்கட்சி மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, பாஜக மாநிலங்களுக்கே இந்த ஆபத்து வரத்தான் செய்யும்.